நடிகர் விஜயா இருக்கிற வரைக்கும் ஜோசப் விஜயா தான் இருக்கிறார். அப்போ ஜோசப் விஜய்க்கு சேர்ந்த கூட்டம் தான் இன்னைக்கு வரைக்கும் பின்னாடி இருக்கு. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்பனா எதுக்கு அவருடைய பேரை மாற்றணும், ஏன் பொட்டு வைக்கணும், ஏன் தன்னை மாற்றிக்கணும்? நீங்கள் ஜோசப் விஜயா இருந்தாலும் அவங்க ஏற்றுக்குவாங்க. விஜய் வந்து ஒன்றும் தடுமாற்றத்தில் தான் இருக்கார், தயக்கத்தில் தான் இருக்கார். திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருந்த சட்டசபையில் கொண்டு வந்த NEET-க்கு எதிரான தீர்மானத்தை நான் முழு மனதோடு ஆதரிக்கிறேன். அதே நேரத்தில் கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும், நீட் தேர்வை முழுவதுமாக ரத்து பண்ணணும், இது கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு இது ஒரு எதிரான ஒரு தேர்வு முறை அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போறாரு. உண்மையிலேயே இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். அரசியல் தாண்டி உள்ள பிரச்சனைகளுக்கு இது மாதிரி தொடர்ந்து பயப்படாமல் குரல் கொடுக்கணும் விஜய். ஏன்னா இவ்வளவு நாள் அமைதியாக வெறும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு இருந்தவர் முதல் முறையாக ஒன்றிய அரசை எதிர்த்து மாணவர்களுடைய பிரச்சனையை பேசியிருக்கிறாரு. இது தொடர்ந்து இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மள மாதிரியான ஆட்களுடைய ஆசை.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கூப்பிட்டு பரிசு வழங்கி பாராட்டுகள்லாம் தெரிவிக்கிறதுக்காக ஒரு விழா நடத்தினார். அந்த விழாவில் அவர் பேசினது வந்து பல சர்ச்சைக்குரிய விமர்சனங்கள்லாம் கலப்புனாங்க. ஸோ இப்போ இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதில் கூறுற வகையில் அடுத்த இரண்டாவது பாகமாக அந்த விழாவில் வந்து பேசியிருக்காரு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட்டை வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. ஸோ இதற்கு உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, முதல் பேஸ் நடந்துச்சு, அதில் வந்து எதுவும் பேசலை. நீட் சம்மந்தமாகவோ எந்த மத்திய அரசு மாநில அரசோ எதையுமே எதிர்த்தோ ஆதரிச்சோ பேசலை. அங்கே வெறும் வந்து மதுவுக்கு எதிரான விஷயங்கள் மட்டும் பேசினார். அது தொடர்ந்து நிறையா சர்ச்சைகள் வந்துச்சு. நம்மளே கூட பேசியிருந்தோம், நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இன்றைக்கி போயிட்டு இருக்கு, அதெல்லாம் பேசாமல் இருக்கிறார் விஜய். நடிகர் விஜயா இருந்தால் கூட நம்ம கடந்து போயிடலாம். இன்றைக்கி அரசியல் கட்சி விஜய் ஆகிட்டார், அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, அவங்களே வழி நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாரு. ஆனால் வந்து இவர் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே பேச மாட்டேங்கிறாருன்னு கடுமையாக விமர்சனங்கள் வச்சுருந்தோம். இது எல்லா விமர்சனங்களும் ஒரு பார்ப்பார்னு நினைக்கிறேன். எல்லாம் பார்க்குறதுனால என்ன பண்ணால் அது எல்லாருக்கும் தீர்வு காண்கிற வகையில் இன்றைக்கி நடந்த அந்த பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் வந்து நீட் சம்பந்தமான விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அதாவது திமுக அரசாங்கம் கொண்டு வந்திருந்த சட்டசபையில் கொண்டு வந்த NEET-க்கு எதிரான தீர்மானத்தை நான் முழு மனதோடு ஆதரிக்கிறேன். அதே நேரத்தில் கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும், நீட் தேர்வை முழுவதுமாக ரத்து பண்ணணும், இது கிராமப்புற ஏழை மக்களுக்கு ஏழை மாணவர்களுக்கு இது ஒரு எதிரான ஒரு தேர்வு முறை அப்படின்னு நிறையா விஷயங்களை சொல்லிட்டு போகிறாரு. உண்மையிலேயே இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இவ்வளோ நாள் பேசாமல் இப்போ ஏன் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக தான் இருந்தது. சமூக வலைதளங்களில் அவர் மேல் வைத்த விமர்சனங்கள்னால இதை பேசியிருக்காருன்றதான் நம்ம இப்போ பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இதெல்லாம் முன்னாடியே பேசியிருக்கணும். விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு இவ்வளோ தயக்கம், இவ்வளோ தடுமாற்றம் ஏன்? அதாவது ஒரு கல்வி விழாவில் பேசுகிறாரு. இன்றைக்கி கல்வியில் ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் இன்றைக்கி வந்து மேலோங்கி வர்றதுக்கு ஒரு பெரிய தடைக்கல்லாம் நீட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் பெரிய பரவலாக போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தவிர இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நீட்டுக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறாங்க, நீட்டுக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவும் நீட்டை எதிர்க்குது. நீட்டு வந்து சமூக ரீதிக்கான எதிரான ஒரு தேர்வு முறைன்னு பாமகவும் சேர்ந்து தான் சொல்லுது. அப்படி இருக்கிறப்ப இந்த நீட்டை வந்து இவர் ஏன் எதிர்க்கிறதுக்கு, இந்த வார்த்தைகளை பேசுறதுக்கு ஏன் இவ்வளோ தயக்கம்னு தெரியல. அப்போ ஒரு விமர்சனங்கள் வந்தால் தான் நான் பேசுவேன், ஒரு விமர்சனங்கள் வந்தால் தான் நான் மாற்றிக்கிறவேன். நான் போன அந்த நிகழ்ச்சியில் என்னென்னா நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வந்திருந்தார். அதை பற்றி நிறையா பேசியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, இந்த அரசியலுக்காக இவர் ஒரு வேஷம் போடுறாரா, ஏன்னா இவர் ஜோசப் விஜய்ங்கிற பேரில் தான் இது வரைக்கும் நடந்தார். அவர் லெட்டர் பேர்லையும் ஜோசப் விஜய் தான் போட்டுட்டு இருந்தார். அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் ஜோசப்பை கட் பண்ணிவிட்டு விஜயின்னு போட ஆரம்பித்தார், பொட்டு வைக்க ஆரம்பித்தார். அப்போ அரசியலுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் இழக்கிறீங்களா, ஏன் நீங்கள் ஒரு புதிய அடையாளத்தை நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கிறீங்க அதில் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்.
அவர் ஜோசப் விஜயாவே இருந்தாலுமே நான் வந்து எல்லா மதத்தையும் ஒன்றாக தான் பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி அதை எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லை, நடிகர் விஜயா இருக்கிற வரைக்கும் ஜோசப் விஜயா தான் இருக்கிறார். அப்போ ஜோசப் விஜய்க்கு சேர்ந்த கூட்டம் தான் இன்றைக்கி வரைக்கும் பின்னாடி இருக்குது. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்போனா எதுக்கு அவருடைய பேரை மாற்றணும், ஏன் பொட்டு வைக்கணும், ஏன் தன்னை மாற்றிக்கணும்? நீங்கள் ஜோசப் விஜயா இருந்தாலும் உங்களை ஏற்றுக்குவாங்க. நீங்கள் ஜோசப் விஜயா இருக்கட்டும், இஸ்மாயிலாக இருக்கட்டும், இப்ராஹிமா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நல்லது செஞ்சீங்கன்னா மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க. அதை நீங்கள் பேரை இந்த பேர்னால தான் அந்த பேரை மாற்றிட்டு நான் வந்து காமனாக வரன்றதுனால என்ன எதுக்கு ஏன் உங்களை அடையாளத்தை நீங்கள் மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்துச்சு. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியில் காலில் விழுகிறது நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தடுக்கவும் இல்லை அவர். அதையும் விமர்சனங்கள் வந்துச்சு, அதையும் இந்த நிகழ்ச்சியை மாற்றிருக்கிறாங்க. இது நல்ல ஒரு விஷயந்தான். அதை நம்ம வந்து விமர்சனங்கள் வச்சா கூட ஒரு சர்ச்சைகள், ஒரு விமர்சனங்கள் வர்றதை அதை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அதில் உள்ள நம்பகத்தன்மையை உணர்ந்து அடுத்தடுத்து அதில் வந்து சரி பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ணிக்கிறாருங்கிறது உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் அரசியல் கட்சிக்குடைய முக்கிய குவாலிட்டி என்னென்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து வர்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு தான் பண்ணணும். இப்போ நாளைக்கு அவர் அரசியல் கட்சியில் ஒரு தலைவரே ஆயிட்டார் அப்படின்னா ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாரு, அந்த ஸ்கீமினால் அது பாதிப்பு அப்படின்னா வந்த பிறகு மாற்றக்கூடாது. அதை ஆராய்ஞ்சு அதை பேசணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல திட்டங்கள் அந்த மாதிரி தான் ஒரு கலந்து ஆலோசிக்காமல் கொண்டு வந்து தான் பெரிய சிக்கலாக இருக்குது. நீட் அந்த மாதிரி தான் இருக்குது, டிமானிட்டேஷனாக இருக்கட்டும், இந்த 21 நாள் லாக்டவுன் போட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து அவங்க அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விளைவுகளை பற்றி சிந்திக்காமல் திடீர் திடீர்னு அறிவிச்சது தான். அப்போ ஒரு விஷயத்தை இவர் திடீர்னு பேசுறதுக்கு முன்னாடியே இவ்வளவு தயக்கம் காட்டுறதுக்கு ஏன் இந்த தயக்கம் வருதுங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்போ பொதுவாகவே பார்க்குறப்ப விஜய் வந்து ஒன்றும் தடுமாற்றத்தில் தான் இருக்கார், தயக்கத்தில் தான் இருக்கார். இப்போ இன்றைக்கி இந்த பேசியிருக்கக்கூடிய விஷயம் உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையாக நீட் இருக்குது. அதை இன்றைக்கி எல்லா கட்சிகளும் எதிர்த்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதை விஜயும் இப்போ எதிர்த்து பேசியிருக்கிறார். உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் அவர் மீது வந்த விமர்சனங்களையும் அவர் வந்து எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணியிருக்காரு. அதையும் நம்ம வந்து வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிலைத்து இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. ஏன்னா விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, ஒரு இளைஞர், அவர் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை வழிகாட்டக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கார். அப்போ இவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கணுங்கிறதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த இன்னைக்கு நடந்த விஷயத்தில் இந்த விஷயத்தை அவர் பேசியிருக்கிறது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
சார், ஆரம்பத்துல இருந்தே அந்த ஃபேஸ் 1ல வந்து ஃபேஸ் 1 விழால வந்து என்ன சொன்னாங்கன்னா, திமுகவை எதிர்த்து தான் வந்து இவர் கட்சி நடத்த போறாரு, திமுகவை எதிர்த்து வரக்கூடிய ஒரு கட்சியா தான் விஜய் அவர்களோட கட்சி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திமுகவோட அந்த நீட் எதிர்ப்பை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி ஒன்றிய அரசு இதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? அப்போ ஒன்றிய அரசோட அந்த கொள்கை தவறு அப்படின்னு சொல்ல வராருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஒன்றிய அரசு கொண்டு வந்த நீட்டு தேர்வு முறையே தவறு, அது சமூக நீதிக்கு எதிரான தேர்வு முறை, தேர்வு நடத்துறதுலையும் முறைகேடு இருக்குங்கிறத தான் அவர் சொல்கிறார். அதே நேரத்தில் திமுக மக்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கு, மக்கள் மாணவர்கள் நலன் சார்ந்த ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு நம்ம பக்கபலமாக இருக்கும்னு நினைக்கிறார். இதில் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. இது சமூக பிரச்சனை, இது கட்சி சார்ந்த, கட்சி மதங்கள்லாம் சார்ந்த ஒரு பிரச்சனை. இன்றைக்கி எல்லா மாணவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயம் நீட் அப்படிங்கிறோம். அதை எதிர்த்து எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் வந்து கட்சி பாகுபாடு இன்றி எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க, பிஜேபியை தவிர. அப்படிங்கும்போது புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கு, ஒரு தார்மீக ரீதியாக வந்து அதை பேசினா தான் தமிழ்நாட்டில் எடுபடும் அப்படின்ற விஜய்க்கு தெரியும். அதை இன்னைக்கு கையில் எடுத்திருக்காரு. ஏன்னா போன முறை வந்து ஒரு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியிலேயே வந்து கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே பேசலை. நீட்டுங்கிறது ஒரு கட்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. தமிழக மாணவர்கள் சம்மந்தப்பட்ட, தமிழ்நாட்டு மாணவர்கள் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய டாக்டர் கனவை சிதைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதான் நம்ம தமிழ்நாட்டில் முதல்ல ஆரம்பித்தோம். இது இந்திய அளவில் இன்றைக்கி பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு, பெரிய அளவில் இது போராட்டமாக நடத்திட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விஜய் இதை பற்றி பேசலை அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கோபமாக இருந்துச்சு. சமூக வலைத்தளங்கள் அது சம்மந்தமாக நிறையா பேச ஆரம்பித்தாங்க, நிறைய எழுதினாங்க. இப்போ அதை உணர்ந்து இப்போ நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த நிகழ்ச்சி என்னன்னா திருப்பி நம்ம மேலே ஒரு விமர்சனம் வருது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்திருக்காரு. ஆனால் இதெல்லாம் விஜய்க்கு முன்னாடி தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆனா அவரோட விமர்சனத்தை ஏத்துக்கிட்டு அவர் இதை பதில் சொல்லியிருக்கிறது நல்ல விஷயம் தான்.
இல்லை, உண்மையிலே அது பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா தன் மீது வரக்கூடிய விமர்சனத்தில் நியாயம் இருக்கா, அதை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், உண்மையில் பாராட்டக்கூடிய விஷயம். ஆனால் இன்றைக்கி இந்த நீட் விவகாரம் இன்றைக்கி தான் நடந்துகிட்டு இருக்கா, ஏன் இதுக்கு முன்னாடி பேசலை விஜய்ங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்றைக்கி பேசியிருக்கிறாரு, வரவேற்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. முதல்ல நடந்த விஷயத்தில் பேசியிருக்கலாம், தேர்தல் நேரத்தில் பேசியிருக்கலாமே. தேர்தல் நேரத்தில் பேசியிருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நீட்டை வந்து ரத்து பண்ணணும்னு தேர்தலுக்கே கொடுத்துருக்காங்க. இதன் தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் சார்பாக அவர் பேசியிருந்தாருன்னா இந்த காங்கிரஸ் ஆட்சி வந்து நீட்டை வந்து ரத்து பண்ணணும்னு பேசியிருக்கிறாங்க, நீட் வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துடும், நீட் வந்து மாநில அரசு தேவைப்பட்டு நடத்திக்கலாங்கிற ஒரு ஸ்கீமில் கொண்டு வர்றதுக்கு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போ விஜய் வந்து இதை வந்து நீங்கள் தேர்தல் நேரத்தில் பேசியிருக்கலாமே, இன்னும் வந்து கூடுதலாக இருந்திருக்கும், இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தால் திமுக கூட்டணி காங்கிரஸில் இருக்குது, நீட் ரத்து பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்திருப்பாங்க, அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் பேசியிருக்கலாமே விஜய். அப்போ எல்லாம் விமர்சனங்கள் வந்த பிறகு இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா இது ஒரு மாற்றம் தான். ஆனால் வந்து இதனுடைய நிலைப்பாடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீ திருப்பி அதை வந்து எந்த விஷயத்தையும் மாற்றிடக்கூடாது. இது மாதிரி சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அரசியல் தாண்டி உள்ள பிரச்சனைகளுக்கு இது மாதிரி தொடர்ந்து பயப்படாமல் குரல் கொடுக்கணும் விஜய். ஏன்னா இவ்வளோ நாள் அமைதியாக வெறும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தவர் முதல் முறையாக ஒன்றிய அரசை எதிர்த்து மக்களுக்கு மாணவர்களுடைய பிரச்சனையை பேசியிருக்கிறாரு. இது தொடர்ந்து இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மள மாதிரியான ஆட்களுடைய ஆசை.
சார், இப்போ நீங்க அந்த பொட்டு வைக்கிறத வச்சு ஒரு சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து பொட்டு வச்சு விட்டது வந்து மக்கள்ல இருந்து ஒரு ஆள் தான் வந்து அவரை பார்த்த நிகழ்ச்சியில வந்து வச்சாங்க. அது எந்த ஒரு நடிகரா இருந்தாலுமே, இவர் அரசியல்வாதியா ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நடிகர் தான். ஸோ எந்த ஒரு நடிகரா பார்க்கறதுக்கு முன்னாடியுமே வந்து ஏதாவது மக்கள் பார்த்தாங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில இந்த மாதிரி பண்றது உண்டு. ஸோ அதை வச்சியுமே இவர் அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்றது நியாயமா?
இல்லை, அவருடைய லெட்டர் பேர்லேயே கொடுக்கக்கூடிய ஃபோட்டோவிலேயே பொட்டோட தான் இருந்தார். அதற்கு நடிகர் விஜயா இருக்கிறப்ப வரைக்கும் பொட்டு வைக்கலையே. நடிகர் விஜயா இருக்கிறப்ப ஜோசப் விஜயா இருக்காரு. அரசியல்வாதி வந்த பிறகு தான் வெறும் விஜயா மாறுறாரு. அரசியல்வாதி விஜயா அப்புறம் தான் பொட்டு வைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு மாற்றம் தெரியுதுல்ல உங்களுக்கு. அப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஒரு உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் ஏன் மறைக்கிறீங்க? இப்போ நடிகர் விஜயா இருக்கிறப்ப ஜோசப் விஜய்ங்கிற பேர் லெட்டர் பேரில் ஒரு அறிக்கைகள் கொடுக்குறாரு. அரசியல் கட்சி விஜய் ஆரம்பிக்கிற விஜய்ன்ற பேரில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படிங்கும்போது உங்கள் அரசியலுக்காக நீங்கள் ஒரு வேறு ஒரு வேஷம் போடுறீங்களாங்கிற கேள்வி தானே வருது. ஆனால் நீங்கள் அந்த நிகழ்ச்சியிலேயே பொட்டு வச்சு விட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதர்ச்சியாக நடந்த விஷயங்கள் அப்படின்னு பேசுகிறாங்க. அரசியல்வாதியான பிறகு அவர் என்ன செஞ்சாலும் அரசியலாக தான் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவங்க செல்ஃபோன் எடுத்து வரக்கூடாது, பேப்பர் பேனா எடுத்து வரக்கூடாது, நோட் எடுத்து வரக்கூடாது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்கலாமே. காலில் விழக்கூடாது, அவர் தொடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துடலாமே.
அவர் தொடக்கூடாதுன்னா எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை, ஒரு நடிகராக இருக்கவர் ஒரு பாதுகாப்புக்கு தான் சொல்கிறேன். ஒரு பாதுகாப்புக்காக நிறையா எல்லாரும் வந்து போட்டு கூட்ட நெரிசலில் நெருக்கிட்டாங்கன்னு என்ன செய்ய, அதுக்காக சொல்கிறேன். அவருடைய பாதுகாப்பு தான். அப்போ இப்போ நோட்டு எடுத்து தரக்கூடாது, பேனா எடுத்து தரக்கூடாது, செல்ஃபோன் எடுத்து தரக்கூடாது ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறவங்க காலில் விழக்கூடாதுன்னு போட்டுருக்கலாம்ல. ஆனால் அதெல்லாம் செய்யலை. அதெல்லாம் ஒரு தப்பான ஒரு விஷயமா அன்றைக்கி பார்க்கப்பட்டது, விமர்சனங்களுக்கு உள்ளானது. ஆனால் இந்த முறை நடந்தது அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. நீ வரக்கூடிய காலங்களில் நம்மளை மாதிரி ஆட்கள் சொல்கிறதெல்லாம் விஜய் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் நிலைப்பாட்டில் அவர் ஒரு ஸ்டடியாக இருக்கணும். இப்போ எடுத்திருக்க முடிவில் கடைசி வரைக்கும் ஸ்டடியாக இருக்கணும். வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவர் வந்து ஸ்லிப்பாயிடக்கூடாது.
சார், இன்றைய அரசியல் சூழல் பத்தி பல தகவல்கள் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.